இன்றைய வசனம் யோசுவா 1ஆம் அதிகாரம் 7வது வசனம். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. இந்த வசனத்தின்படி நாம் பார்க்கும் பொழுது அவருடைய நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய நாம் கவனமாக இருக்க வேண்டும். வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை வழிகளிலே நாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி நான் இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். எரிகோ கோட்டைகள் இடிந்து விழுந்த பின் அந்த நகரத்துக்குள்ள சென்று வெற்றி பெற்ற பிறகு இஸ்ரவேலர் மிகவும் உற்சாகமாக இருந்தார்கள் பிரியமானவர்களே. ஆனாலும் அதற்கு அடுத்து இஸ்ரவேலர் மற்றொரு பட்டணத்தை பிடிக்க வேண்டும். எனவே தற்போது அதிகம் அதுக்கு முன்னால அவங்க வெற்றி எடுத்தபடினால அந்த சந்தோஷத்துல அந்த அனுபவத்துல யோசுவா இன்னும் அந்த ஆயி பட்டணத்தை பிடிக்கிறதுக்காக 3000 வீரர்களை அனுப்புகிறான். ஆயினும் அந்த போர்ல இஸ்ரவேலர்கள் மடிந்து விழுந்தார்கள் பிரியமானவர்களே. யோசுவாவின் இருதயம் பயத்தினால் கரைந்து போனது. இனி நாம் எதிர்காலம் என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கின்றார். ஆயி பட்டணத்திற்கு எதிராய் தங்கள் பெற்ற தோல்வியை கண்டு கானானியர்களை எதிர்த்து வந்து தங்களை அழித்து விடுவார்களே, நம்ம இனிமே என்ன பண்ண போறோம், நம்முடைய தோல்வி அடைந்து விட்டோமே, கானானியர்கள் நம்மளை எதிர்த்து நம்மளை என்ன செய்ய போறாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அழித்து விடுவாங்களே அப்படின்னு சொல்லி யோசுவாவுக்குள்ள ஒரு பயம், ஒரு கேள்விக்குறியோட அவர் கர்த்தருக்கு முன்பதாக விழுந்து அவர் ஜெபிக்கின்றார் யோசுவா. அப்பொழுது கர்த்தர் தோல்விக்கான காரணத்தை யோசுவாவுக்கு வெளிப்படுத்தினார். இஸ்ரவேலருக்கு முன்பே கட்டளையிட்டு வந்ததை அவர்கள் ஒருவன் மீறி விட்டத காரணத்தை சொல்றாரு. இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதுல துரோகம் பண்ணினாங்க. ஆகான் சிலவற்றை எடுத்துக்கொண்டான், அதை மறைத்து வைத்தான். அதை வெளிப்படுத்தி அவற்றை நீ எடுத்து போடாவிட்டா உன் எதிரிகளின் முன்னால உன்னால் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகின்றார் பிரியமானவர்களே. யோசுவா 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல கூட நாம் அதை பார்க்கிறோம். ஆகவே ஆகானும் அவன் வீட்டாரும் அவன் உடைமைகள் அனைத்தையும் கூட ஆகோரின் பள்ளத்தாக்கில எரிக்கப்பட்டாங்க, எரித்து போட்டாங்க. அதன் பின்னர் மறுபடியும் இஸ்ரவேலர் ஆயின் மேல் படையெடுத்து வெற்றி பெற்றாங்க. கர்த்தர் அவர்களுக்காக போரிட்டார் பிரியமானவர்களே. அதனால அவர்கள் எதிரிகளை மேற்கொண்டார்கள். இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்ப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக பாதைகளின் வழியாய் நாம் இதுவரையிலும் கூட கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு வந்திருப்பார். ஒவ்வொரு பாதைகளிலும் கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து நமக்கு வெற்றியை தந்து இதுவரையிலும் நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறார் பிரியமானவர்களே. ஆனாலும் கர்த்தர் நம்மிடத்துல ஒன்றே ஒன்றை எதிர்பார்க்கிறார். அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும், உடன்படிக்கையை நாம் காத்துக்கொள்ள வேண்டும், முழு மனதோட அவர் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம் வாழ்வை முழுவதுமாக அவருடைய கரத்திலே, கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி அது அவரை போல நாமும் கூட பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் கர்த்தருடைய விருப்பம் பிரியமானவர்களே. கர்த்தருக்கு பிரியமில்லாத அசுத்தங்கள், வேண்டாத பாவ காரியங்கள், கர்த்தர் அருவருக்கக்கூடிய பாவ பழக்க வழக்கங்கள் நமக்குள்ளே இருக்குமானால் அவைகளையெல்லாம் நாம் முதலாவது அகற்ற வேண்டும் பிரியமானவர்களே.
எப்படி ஆகான் வந்து அந்த பொருட்களை இச்சித்து எடுத்துக்கொண்டதை கர்த்தர் யோசுவாவுக்கு ஞாபகப்படுத்தினார். அவைகளை எல்லாம் நீ வெளியே தூக்கி வீச வேண்டும், அகற்ற வேண்டும் என்று சொல்லி யோசுவாவுக்கு சொல்கின்றார். அப்பொழுதுதான் ஒரு இன்னும் நாம் வெற்றியை காண முடியும் என்று சொல்லி. அப்படியானால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அப்படித்தானே. நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்துக்குள்ளே கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்குமானால் கர்த்தர் அதை அருவருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் வைத்திருக்கின்ற அந்த மேன்மையான ஆசீர்வாதத்தை, வெற்றியை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியாமல் அது தடைக்கற்களாய் போய்விடும். பிரியமானவர்களே, ஒருவேளை இதுவரையிலும் கூட உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பாவ பழக்க வழக்கங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத விக்கிரக காரியங்கள் நீங்கள் அறியாமல் செய்து இரு தோணியில கால் வைத்தது போல, ஒன்று இயேசு கிறிஸ்து என்று இன்னொன்று வேற ஏதாவது ஒரு நீங்கள் வணங்கி கொண்டிருப்பீர்களானால், அப்பொழுது கூட கர்த்தர் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே வைத்திருக்கிற நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் போய்விடக்கூடும். பிரியமானவர்களே, நாம் ஒருவரை மட்டும்தான், இயேசு கிறிஸ்துவை நாம் தெய்வமாக நாம் பின்பற்றி அவரை ஆராதித்துக் கொண்டிருப்போமானால், அவருக்கு முதலிடம் கொடுத்து அவரை கனம் பண்ணி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது கர்த்தர் வைத்திருக்கிற நன்மைகளை பூரணமாய் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் கர்த்தருக்கு பிரியமில்லாத வேண்டாத காரியங்கள் நம்முடைய குடாரத்துக்குள்ளே இருக்குமானால் கர்த்தர் வைத்திருக்கிற அந்த பரிபூரணமான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அவைகள் எல்லாம் தடுத்து போடும். கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுடைய குடும்பங்களுக்குள்ள கூட இருக்குமானால் அவைகளெல்லாம் நீங்கள் அகற்றி போட்டால்தான் கர்த்தர் சந்தோஷப்படுவார். பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் முழு இருதயத்தோடு தேட வேண்டும், முழு மனதோடு நேசிக்க வேண்டும், முழு மனதோடு அன்பு கூற வேண்டும். பிரியமானவர்களே, அவர் அன்புள்ள தகப்பன், அன்புக்காக ஏங்குகின்ற தகப்பன். அவருடைய வார்த்தைக்கு என்னுடைய பிள்ளை கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறவர். பிரியமானவர்களே, நீங்களும் கூட ஒருவேளை அறிந்தும் அறியாமல் இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில இது ஒரு தவறா, இது நிமித்தம் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் தடைபடுமா என்கிற ஒரு யோசனையோடு கூட நீங்கள் தவறை உணராமல் நீங்கள் செய்து கொண்டிருப்பீர்களானால், வேண்டாத காரியங்கள் உங்களுடைய பார்வைக்கு அது தெரியும், இப்படியெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கிறோமே, அதெல்லாம் தவறுதானே என்று சொல்லி. ஒருவேளை கர்த்தர் உங்களுக்கு அதை உணர்த்துவாரானால் அந்த காரியங்களை நீங்கள் அகற்றி போட்டு விடுங்கள். உங்கள் வீட்டிலே அது இல்லாதபடிக்கு நீங்கள் அதை நீங்கள் அகற்றி போட்டால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய முடியும். பிரியமானவர்களே, அப்படியானால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்திலே கொடுங்க. எந்த ஒரு பாவம் இருந்தாலும் நீங்க ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்க. அவருடைய ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். பிரியமானவர்களை, அவர் மன்னிக்கின்ற தேவன், மனதுருக்கமுள்ள தேவன். நீங்கள் ஒருவேளை அறியாமல் ஏதாவது செய்திருந்தா கூட, அப்பா நான் வந்து இப்படி செஞ்சுட்டேன் ஏசப்பா அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிட்டீங்கன்னா கூட ஏசப்பா மனம் இறங்கி விடுவார். அவர் மனதுருக்கம் உள்ள தேவன் பிரியமானவர்களே. உங்கள் பாவத்தை உணர்ந்து நீங்க அறிக்கை செய்யும்போது அவர் மனம் இறங்கி உங்கள் பாவத்தை மன்னித்து உங்களுக்கு மெய்யான ஒரு சந்தோஷத்தை கொடுத்து, ஒரு நிம்மதியை கொடுத்து, பெரிய விடுதலையை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கை பயணத்திலே எத்தனையோ எரியோக்கள் இதுவரையிலும் கூட வந்திருக்கிறது அல்லவா? ஆனா அந்த பாதைகளை எல்லாம் கடந்து வர கர்த்தர் இம்மட்டும் உதவி செய்து நடத்தினார் அல்லவா? வெற்றி தந்து எத்தனையோ பாதைகளிலே கர்த்தர் உங்களுக்கு வாழ்க்கையிலே ஐயோ இந்த பாதைகளிலே நமக்கு வெற்றி இருக்குமா, இதுல நம்ம தோல்வி அடைந்து விடுவோமோ அப்படின்ற ஒரு மனக்கலக்கத்தோடு எத்தனையோ காரியங்களில நீங்க நினைத்திருந்து இந்த காரியங்களிலே நீங்க கடந்து சென்றிருக்க கூடும். ஆனா நீங்க நினைத்திருப்பதற்கு மேலாக அந்த காரியத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி தந்திருப்பார். அதை கூட நீங்க உணர்ந்திருக்க கூடும். அப்படியானால் கர்த்தர் இவ்வளவு ஆண்டுகளும் உங்கள் வாழ்க்கையின் பயணத்திலே எத்தனை ஆண்டுகளும் இத்தனை மாதங்களும் எவ்வளவு அருமையாய் உங்களுக்கு வெற்றி தந்து கரம் பிடித்து கொண்டு சுகபலம் தந்து எவ்வளவோ நடத்தி வந்தார் அல்லவா? இன்னும் உங்களை கரம் பிடித்து கொண்டு நடத்துவார். எல்லா எரிகோ கோட்டங்களையும் கர்த்தர் முறியடித்து போட்டு ஜெயம் எடுக்க உங்களுக்கு உதவி செய்வார். கானானின் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள கிருபை செய்வார். ஆனால் எங்களுடைய வார்த்தைக்கு மட்டும் கீழ்ப்படியாமல் இருந்துவிடவே வேண்டாம் பிரியமானவர்களே. கர்த்தருடைய சத்தம் கேட்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை நீங்கள் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின்படியாக ஆண்டவரே உமது கற்பனைகளுக்கு கை கொண்டு பரிசுத்தமாய் வாழ்ந்து விட வேண்டும் என்று சொல்லி, பாவமான அசுத்தங்களை எல்லாம் விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்திலே ஆண்டவரை நாங்கள் பார்க்கிறோமே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே எந்தெந்த பாவ பழக்க வழக்கங்களுக்குள்ளே ஒருவேளை ஆகானை போல வேண்டாத காரியங்களை அவருடைய கூடாரத்துக்குள்ளே இருக்குமானால் அவைகளை எல்லாம் இந்த நாளிலும் கூட நீங்க அகற்றி போட்டு ஒரு பரிசுத்தத்தை இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கட்டளையிடுங்கப்பா. அறிந்தும் அறியாமலும் இது தவறு, இதை நாம் செய்யக்கூடாது என்று சொல்லி ஏசப்பா இந்த பிள்ளைகள் அறியாமல் செய்த தவறுகளை எல்லாம் என் தகப்பன் மன்னித்து இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா நீங்க வச்சிருக்கிற நன்மைகள் இந்த பிள்ளைகளை சுதந்திரித்து கொண்டு வெற்றி எடுத்துக்கொள்ள, எரிகோ கோட்டைகளை உடைத்தெறிந்து ஜெயம் எடுத்துக்கொள்ள, வாழ்க்கையிலே சுதந்திரித்து கொண்டு ஆண்டவரே உம்முடைய நன்மைகளை அனுபவித்துக் கொள்வதற்கு இந்த பிள்ளைகளுக்குரிய அந்த கூடாரத்துக்குள்ளே, அந்த பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ளே வேண்டாத காரியங்கள் எது இருந்தாலும் அவைகளை எல்லாம் நீங்க நீக்கி போடுங்க. ஒருவேளை அந்த பிள்ளைகளுக்கு மறைவாக எந்த ஒரு காரியம் இருந்திருந்தா கூட அவைகளை அதை அவர்கள் நீக்கி போடும்படியாய், அதை அவர்களுடைய கூடாரங்களிலிருந்து அகற்றி போடும்படியாய் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துங்கப்பா. அவர்களுடைய உள்ளங்களுக்குள்ள நீங்க பேசுங்கப்பா. அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. நீங்க மகிமைப்படும்படியா.